இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த மாலை வேளையிலே உங்களை மீண்டுமாக சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். உங்களுடைய இந்த திருவிழா நாட்களிலே சிறப்பாக அன்னையை பற்றி நீங்கள் பலவற்றையும் தெரிந்து கொண்டிருக்கின்ற வேளையில் உங்களுடைய பங்கு சாமியார் கூறினார், ஃபாதர் நீங்களும் வந்து ஒரு நாள் எங்களுக்காக இந்த மறை உரையை ஆற்ற வேண்டும் என்று. பிறகுதான் பார்த்தார், கொடியேற்றுவதற்காக என்ன அழைக்க நினைத்தவர், ஏற்கனவே போன வருஷம் நீங்கள் தான் கொடியேற்றுனீங்க, இந்த வருஷம் திருவிழாவை கொண்டாடுங்க அப்படின்னு சொன்னார். ஆகவே இந்த நாளிலே உங்களோடு நான் இருக்கின்றேன். அன்புமிக்கவர்களே, இந்த நாளிலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் அன்னையின் பெயராலே ஆசீர், உங்கள் ஒவ்வொருவருக்கும் திருவிழா வாழ்த்துக்களை நாங்கள் அனைவருமாக தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒருவர் மற்றவங்களை பார்த்து ஹாப்பி ஃபீஸ்ட்னு சொல்லுங்கள், சொல்லுங்கள், பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சொல்லுங்கள். என்ன மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய ஒரு நேரம். இந்த நேரத்தில் அன்புமிக்கவர்களே, உங்களுடைய பங்கு குருக்கள் மாறுகின்ற ஒரு நிகழ்வையும் நாம் இங்கே செய்து கொண்டிருக்கிறோம். இதுகாரும் உங்களோடு உங்களுடைய பணிகளுக்காக தன்னை அர்ப்பணித்த தந்தை ராயப்பன் மற்றும் ஜெய்கர் இவர்கள் இங்கிருந்து மாறி செல்லுகின்ற வேளையிலே புதிதாக உங்களுக்கு புதிய பங்கு குருக்களையும் இந்த நேரத்திலே அறிவிக்கின்றோம். சென்னையிலே மூன்று ஆண்டுகள் பங்கு குருவாக சிறப்பாக செயலாற்றிய நம்முடைய தந்தை அருள் சேவியர் அவர்கள், எழுந்து நில்லுங்க பார்ப்போம், மக்கள்லாம் பார்க்கட்டும் உங்களை. மூன்று ஆண்டுகள் மிக சிறப்பான ஒரு சேவையை செய்த அதே பங்கு குருவானவர் இன்று இன்றையிலிருந்து உங்களுக்கு பங்கு குருவாக இந்த நாளிலிருந்து தன்னுடைய பணியை அவர் தொடங்குகின்றார். அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். உதவியாக உங்களுக்கு இன்னொரு சேவியர், அவர் அருள் சேவியர், இவர் பிரான்சிஸ் சேவியர், ரெண்டு பேரும் உதவி பங்கு தந்தையாக இவர் கும்பகோணம் மறை மாவட்டத்தில் இருக்கின்ற கும்பகோணத்தில் எங்களுடைய மறைபரப்பு தளத்திலே பணியாற்றியவர், மூன்று ஆண்டுகளாக அங்கே பணியாற்றியவர். இப்பொழுது கூட இந்த நம்முடைய குடந்தை மறை மாவட்டத்தினுடைய இந்த மறைபரப்பு சிறப்பாக இந்த ஆவி ஆனவருடைய வரங்களை பெற்று நற்செய்தி அறிவிக்கின்ற ஒரு பணியினுடைய பொறுப்பாளராக இந்த மறை மாவட்டத்திலே இருக்கிறார்.
ஆகவே அவரையும் உங்களுடைய இந்த பணி வாழ்விலே இணைப்பதிலே நாங்கள் அனைவரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். சிறப்பாக இந்த இடத்திலே ஆண்டவருடைய ஆசீர் நிறைவாக வந்து மீண்டும் எழுச்சி பெற்ற ஒரு இறை சமூகமாக நீங்கள் வளர்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த நாளினுடைய நிகழ்வை நாம் சிந்தித்து பார்ப்போம். அன்புமிக்கவர்களே, நம்முடைய இந்திய மரபிலே நமக்கு எல்லாருக்குமே இருக்கின்ற ஒரு செய்தி என்னவென்றால் விதி. எல்லாம் யான் தலை விதி. எத்தனை பேர் சொல்லியிருக்கிறீங்க? எல்லாரும் சொல்லியிருக்கிறீங்க இல்லையா? எல்லாரும் சொல்லி இருக்கிறோம். நான் மட்டும் என்னது எக்ஸப்ஷன் கிடையாது. ஆகவே எல்லாம் தலை விதி, தலை விதி. என்ன செய்யறது? இவரை தான் கட்டி வாழணும்னு சொல்லி, இவளை தான் கட்டி வாழணும்னு சொல்லி ஒரு தலைவிதி. பிள்ளைகள் பெற்றோர்களை பார்த்து, இந்த பெற்றோர்களை வைத்து கொண்டு தான் நான் வாழ வேண்டும், என்னுடைய விதி. அப்படி நம்முடைய வாழ்க்கையிலே விதியை பற்றி நாம் சிந்திக்காமலே பல நேரங்களிலே பேசிக்கொண்டு இருக்கிறோம். ஏனென்றால் விதி என்று நாம் ஏற்றுக்கொண்டோம் என்றால் அதற்கு மறுப்பு இல்லை. எல்லாம் அப்படித்தான், என்ன பண்ணுறது? கடவுளுடைய திருவுளத்திலே திட்டத்திலே அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, விதி விளையாட முடியாது. ஆகவே தான் ஒரு சில அறிஞர்கள் நம்மிடமே சொல்லுவார்கள், விதியை மதியால் வெல்ல முடியும். ஆகவே முடிஞ்சு போச்சு, தொலைஞ்சு போச்சு, அழிஞ்சு போச்சு, ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்லுவதெல்லாம் நம்முடைய விரக்தியை தான் அது வெளிப்படுத்துகின்றது. ஆகவே அதை நாம் இறைவனுடைய திட்டம், இறைவனுடைய சித்தம், ஆண்டவர் எனக்கு கொடுத்த சிலுவை என்று ஏற்றுக்கொள்வது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விசுவாச உண்மை என்பதை இந்த நேரத்திலே நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அன்புமிக்கவர்களே, நம்முடைய வாழ்க்கையை பற்றி நாம் சிந்திக்கின்ற பொழுது விதி ஒன்று என்றாலும் இறைவனுடைய திருவுளம், இறைவனுடைய திட்டம் என்று பலவிதமாக இதை நாம் பார்த்து பார்க்க வேண்டும். உதாரணமாக நம்முடைய முதல் வாசகத்திலே இன்று நாம் கேட்டோம், என்ன? அந்த கனியை நீங்கள் உண்டீர்களா? ஆப்பிள்னா எல்லாருக்குமே மகிழ்ச்சி தான் இல்லையா? இன்றைக்கு நாம் சாப்பிட்டுட்டு தான் இருக்கிறோம், ஒரு பிரச்சனையும் இல்லை நமக்கு. அன்புமிக்கவர்களே, ஒரு நேரம் இந்த சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் கடவுள் ஆப்பிள் கொடுத்தாராம், எல்லாருக்கும் பரிசு. எல்லா பிள்ளைங்களும் லைனாக நின்றுட்டுருக்கிறாங்க. ஆண்டவர் பெரிய கூடையில், கடவுள் பெரிய கூடையில் ஆப்பிள் வச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று கொடுத்துட்டு இருக்கார். ஒரு சின்ன பிள்ளை கடைசியில் நிற்க வேண்டியதாக போயிடுச்சு. பெரிய லைனு, நீண்ட வரிசையில் நிற்கிற அந்த பிள்ளை, எனக்கு ஆப்பிள் கிடைக்குமா கிடைக்காதா தெரியலையே.
அந்த லைன் கொஞ்சம் சீக்கிரம் முடிஞ்சு அவளுடைய கையிலும் ஒரு ஆப்பிள் கிடைக்குது. கடவுள் கொடுக்குறார். கொடுத்த அதே வேளையில் அந்த புள்ள ஒழுங்காக பிடிக்காததுனால அது கீழே விழுந்துடுது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எடுத்துட்டு இப்படி தான் திரும்பி இருக்கும், கீழே விழுந்து போச்சு. என்ன பண்ணுறது இப்போ? கொடுத்த ஆப்பிளும் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளை என்ன பண்ணுது, மறுபடியும் யோசித்து பார்க்குது. அடுத்த ஆப்பிளுக்கு நம்ம எப்படி போகிறது? அடுத்து மறுபடியும் க்யூவில் நிற்கணும். போய் கடைசியில் மறுபடியும் நிற்கிறா அந்த பிள்ளை. நின்று பெரிய கியூ கிட்ட வர வர கூடையில் இருக்கிற பழம்லாம் முடிஞ்சு போகுது. கிடைக்குமோ அது கிடையா தெரியலையே, கொடுத்த ஆப்பிளும் நானும் விட்டுட்டேனே, எல்லாம் ஓடி போயிடுச்சே. கிட்ட வருகின்ற பொழுது அங்கே என்ன நடக்கின்றது என்றால், புதுசாக மறுபடியும் கூடையிலேருந்து புது ஆப்பிள்லாம் கொண்டு வந்து வைக்கிறாங்க. அவளுக்கு ஒரே மகிழ்ச்சி, நமக்கு ஆப்பிள் கிடைச்சிரும் அப்படின்னு. அப்பொழுது அந்த பிள்ளை கடைசியாக பெற்று அந்த ஆப்பிளை பெறுகின்ற பொழுது கடவுள் சொன்னாராம், நீ உனக்கு கிடைத்த ஆப்பிள் கீழே விழுந்து விட்டது என்று வருத்தப்பட்டாய், பார்த்தேன். அதே கீழே விழ செய்ததே நான் தான். ஏனென்றால் அந்த ஆப்பிள் ஒரு பக்கத்திலே சொத்தையாக இருந்தது, உனக்கு அது நல்லா இல்லை என்பதால் தான் அதை கீழே விழ வைத்தேன். இதா இப்பொழுது புதிய ஆப்பிள், நல்ல ஆப்பிள், நல்ல ஆப்பிள். அவளுக்கு ஒரே மகிழ்ச்சி. இழந்து விட்டோமே என்கின்ற அந்த நினைப்பெல்லாம் மாறி பெற்றுவிட்டோமே, மகிழ்ச்சியாக இருக்கின்றது என்று அங்கே குந்தளித்தாளாம். அன்புமிக்கவர்களே, ஆப்பிள் நல்லது தான். அதை நம்முடைய முதல் பெற்றோர்கள் எப்படி பயன்படுத்தினார்கள் என்பதிலே தான் பிரச்சனை ஏற்படுகின்றது. கடவுள் அவர்களுக்கு ஒரு கட்டளையை கொடுக்கிறார். எல்லாவற்றையும் நீங்கள் உண்ணலாம், ஆனால் நடுவிலே இருக்கின்ற இந்த மரத்தின் கனியை மட்டும் நீங்கள் உண்ணக்கூடாது. அது எந்த கனின்னு தெரியல, நாம் அதுக்கு ஒரு பேர் கொடுத்துருக்குறோம், ஆப்பிள்னு வச்சுக்குவோம். அந்த கனி என்னவென்றால், முதல் வாசகத்தில் நம்முடைய மாலை வழிபாட்டிலே, மாலை ஜெபத்திலே நாம் வாசிக்க கேட்டோம், கடவுள் இந்த உலகத்தையெல்லாம் படைப்பதற்கு முன்னாலேயே நான் இருந்தேன். நான் இந்த கடல்களை உருவாக்குவதற்கு முன்னாலும், வானத்தை உருவாக்குவதற்கு முன்னாலும், மலைகளை மடுகளை உருவாக்குவதற்கு முன்னாலும், இந்த உலகத்திலே நீர்வரத்து தொடங்குவதற்கு முன்னாலும் நான் இருந்தேன். யாரது? ஞானம். இறை வல்லமையை வெளிப்படுத்துகின்ற அந்த ஞானம். அந்த ஞானம் தான் அன்புமிக்கவர்களே அங்கே கனியாக நமக்கு கொடுக்கப்படுகின்றது. அன்புமிக்கவர்களே, இந்த கனியை நீங்கள் உண்ணலாம், உண்ணாமலும் இருக்கலாம்.
இங்கே தான் விதி விளையாடுகின்றது. அங்கே உண்ணக்கூடாது என்றிருந்த அவர்களுக்கு பாம்பானது, பாம்பின் உருவத்திலே இந்த சாத்தானானது அவர்களுடைய எண்ணத்தை, அவர்களுடைய ஞானத்தை அது பிடுங்கி விடுகின்றது. ஆகவே அவர்கள் தேர்ந்தெடுக்கின்றார்கள். என்ன தேர்ந்தெடுக்கின்றார்கள்? கடவுள் என்ன நான் சொல்லுவது, அதை நான் ஏன் கேட்பது? இல்லையா? நம்ம பிள்ளைங்களாம், சின்ன பிள்ளைங்களாம் சில நேரங்களில் நீ சொன்னால் நான் கேட்கணுமா சொல்கிறீங்கல்ல, வீட்டில் திட்டும் போதெல்லாம் நீ சொன்னால் நான் கேட்கணுமா? ஆமாம், இப்போ தான் ஞாபகம் வருது, நாமெல்லாம் சொல்லியிருக்கோமே அப்படின்னு சொல்லி பிள்ளைங்களுக்கெல்லாம். ஆக அன்புமிக்கவர்களே, கடவுள் சொன்னதை இவர்கள் கேட்க மாட்டோம் என்று தாங்களாகவே முடிவு செய்து கடவுளுக்கு எதிரான ஒரு குற்றத்தை செய்ததினாலே அவர்கள் தண்டிக்கப்படுகின்றார்கள். நாம் எல்லாரும் இங்கே தண்டிக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம். அவர் பொருட்டு நாம் அனைவருமே பாவிகளாக இருக்கிறோம். தேர்ந்தெடுப்பது. அப்ப ஆண்டவருடைய திருவுளம் இதுவாக இருந்தாலும் இந்த திருவுளத்திற்கு எதிராக நம்மால் செல்ல முடியும் என்பதைத்தான் அந்த ஒரு நிகழ்வு நமக்கு எடுத்து காட்டுகின்றது. மேலுமாக இணை சட்டத்திலே முப்பதாவது அதிகாரம் பதி பத்தொன்பதாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். மக்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகின்றார், உங்கள் முன்னாலே நான் வாழ்வையும் சாவையும் வைக்கிறேன். உங்கள் முன்னாலே நான் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் வைக்கிறேன். நீங்கள் தேர்ந்து கொள்ளுங்கள். ஆசீர்வாதத்தை தேர்ந்தால் வாழ்வீர்கள், சாபத்தை தேர்ந்தால் மடிவீர்கள். வாழ்வை தேர்ந்தால் ஆண்டவரோடு இருப்போம், சாவை தேடினால் நாம் நரகத்திற்கு செல்வோம். உங்களுடைய சாய்ஸ், நீங்கள் தான் தேர்ந்தெடுக்க வேண்டும். இதைத்தான் அன்புமிக்க சகோதர சகோதரிகளை நாம் பார்க்கின்றோம். இறைவனுடைய திருவுளம் நம்முடைய சுதந்திரத்திற்கு எதிரானது அல்ல. நம்மை சுதந்திரமாக தேர்ந்தெடுத்து அந்த சுதந்திரத்தின் வழியாக ஆண்டவருக்கு நம்மை நாம் ஏற்ற பிள்ளைகளாக கொடுக்க வேண்டும் என்பது தான் இறைவனுடைய திருவுளம். அதைத்தான் நாம் பார்க்கின்றோம். திருவழிபாட்டிலே கூட நாம் பார்க்கின்றோம். ஆண்டவர் திருவழிபாட்டிலே மூன்றாவது அதிகாரம் இருபதாவது வசனத்திலே பார்க்கிறோம். நான் வந்து கதவை தட்டுகிறேன், என் குரலை கேட்டு கதவை திறப்புகின்றவர்கள் வீட்டிலே நான் வந்து தங்குவேன்.
ஆண்டவர் கதவை தட்டத்தான் செய்வார். திறக்க வேண்டியது நம்முடைய கடமை. திறக்கின்றவர்களுக்கு ஆண்டவர் உடன் இருப்பார். ஆக இவற்றையெல்லாம் பார்க்கின்ற பொழுது அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையிலே இறைவன் நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு சில திட்டங்களை வைத்திருந்தாலும், நம்மை தேர்ந்தெடுத்திருந்தாலும், இறைவன் நமக்கு கொடுத்த அந்த சுதந்திரத்தின் வழியாக சுதந்திரத்தோடு இறைவனை நாம் தேர்ந்து கொள்ள வேண்டும் என்பது தான் இறைவனுடைய திருவுளம். உதாரணமாக ஆபிரகாமை தேர்ந்தெடுத்தார், இஸ்ராயேல் மக்களை தேர்ந்தெடுத்து என்னுடைய மக்கள் என்று கூறினார். மரியாளையும் தேர்ந்தெடுத்தார். தேர்ந்தெடுத்த அந்த மரியாளிடம் ஆண்டவர் என்ன கேட்கிறார்? நீ கடவுளுடைய என்னுடைய மகனின் தாயாக இருக்க முடியுமா? இதைத்தான் இன்றைய நற்செய்தியிலே நாம் கேட்டோம். அன்புமிக்கவர்களே, லூக்கா நற்செய்தியிலே இருபத்தி ஆறாம் இருபத்தி எட்டாம் வசனங்களிலே நாம் பார்க்கிறோம். ஒரு எதிர்பாராத ஒரு நிகழ்வு. தன்னுடைய வீட்டிலே அமர்ந்திருக்கின்ற ஜெபித்து கொண்டிருக்கின்ற அந்த மரியாளை நோக்கி கபிரியேல் தூதர் வருகிறார். அருள் நிறைந்தவளே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, நீ கடவுளில் தேர்ந்தெடுக்கப்பட்டவள். பன்னெண்டு வயசு பொண்ணுக்கு இதெல்லாம் புரியுமா? நம்ம பிள்ளைங்களா இருக்கிறாங்க, பிள்ளைங்கிட்ட போய் நீ தேர்ந்தெடுக்கப்பட்டவள், கடவுளுடைய தாயாக போகிறாய், ஒரு மகனை பெற்றெடுப்பாய் சொன்னால் என்ன ஆகும்? முதல்ல புரியுமா? கேட்டு கலங்குகின்றாள். அதுதான் நற்செய்தியிலே நாம் பார்க்கின்றோம். இது எங்ஙனம் ஆகும் என்று கேள்வியையும் எழுப்புகிறார். நான் கன்னியாயிற்றே. நம்மளாம் ஜெபத்தில் பாடிட்டு இருந்தோம், கருவுற்றாலும் அவள் கன்னியாகவே இருக்கிறாள் இல்லையா? பாடினீங்கல்ல நீங்கள் பாட்டு ஞாபகம் இருக்கா? மாலை ஜெபத்திலே நாம் வாசித்தோம், பாடினோம். கருவுற்ற நிலையிலும் நீர் கன்னியாகவே இருக்கிறீர். அவரை பார்த்து நாம் புகழ்கிறோம். அப்பொழுது அந்த வான தூதரிடம் இவர் கேள்வி கேட்பது நியாயமா இல்லையா? தான் ஒன்றை தேர்ந்தெடுத்திருக்கின்றார். என்ன வாழ்க்கை? ஆண்டவருக்கு நான் என்றும் கன்னியாகவே இருப்பேன், என்னை நான் அர்ப்பணித்திருக்கிறேன். தன்னையே இந்த கோவிலிலே காணிக்கையாக கொடுத்த ஒரு பிள்ளையாக மரியாள் வளர்ந்து கொண்டிருக்கின்ற வேளையிலே அவருக்கு இந்த ஒரு நிகழ்வானது நடக்கின்றது. அவளை இந்த நிலையிலிருந்து மாற்றி ஏற்கனவே அவரை திருமணம் செய்வதற்காக தயாரித்து கொண்டும் இருக்கிறார்கள்.
இந்த நிலையிலே ஒரு பெண் கருவுற்றிருக்கின்றார் என்றால் அந்த சமுதாயம் எவ்வாறு தன்னை சிந்திக்கும், தன்னை எதிர்கொள்ளும் அவருக்கு நல்லாவே தெரியும். கண்டிப்பாக இந்த பிள்ளைங்களாம் என்ன கல்லால் எறிந்து கொள்ளுவார்கள். இத்தனைக்கு மத்தியிலும் அன்புமிக்கவர்களே, ஆண்டவர் அவரை நோக்கி கூறுகின்றார், நீ இறைவனின் தாயாக இருக்க முடியுமா? அன்புமிக்கவர்களே, இங்கேதான் பிரச்சனையே இருக்கின்றது. இறைவனுடைய திருவுளம் ஒன்று, இவருடைய திருவுளம் ஒன்று, மனித திருவுளம், கடவுளுடைய திருவுளம். இப்பொழுது எதை நாம் தேர்ந்தெடுப்பது? நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படிலாம் நிறைய பிரச்சனைகளை நாம் சந்திப்போம். நாம் ஒன்று நினச்சிட்டு இருப்போம், வேறு ஒன்று நடந்துட்டு இருக்கும். நாம் ஒன்று எதிர்பார்த்துட்டு இருப்போம், அந்த பிள்ளை மாதிரி கையில் இருக்கிற ஆப்பிள் கீழே விழுந்து போயிடும். எதிர்பார்ப்பது நமக்கு கிடைப்பதில்லை. மாறாக ஏதோ ஒன்று வேறொன்று நமக்கு ஆண்டவர் ஆயத்தப்படுத்தி கொடுக்கிறார். ஆக அன்புமிக்க சகோதர சகோதரிகளை பார்க்கின்ற பொழுது மரியாள் கேட்டு கலங்கினார். இது யக்ஞனமாகும், நான் கன்னியாயிற்றே, இது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாதே என்கின்ற விலையிலே ஆண்டவர் இறைவனுடைய திருவுளத்தை வெளிப்படுத்துகின்ற பொழுது அதை உறுதிப்படுத்துகிறார். நீ கலங்க வேண்டாம், நீ கன்னியாகவே இருப்பாய், மகனை பெற்றெடுப்பாய், ஆண்டவருக்கு ஏற்ற பிள்ளையாக அவன் வளர்வான், அரசனாக இருப்பான், அமைதியின் அரசராக இருப்பான் என்றெல்லாம் அவள் படித்திருப்பது இப்பொழுது ஞாபகம் வருகின்றது. ஆகவே அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, அந்த ஒரு கலக்கமான ஒரு நிலையிலும் ஒரு தெளிவை பெற்றவராக இறுதியிலே இதோ ஆண்டவரால் ஆகாதது ஒன்றும் இல்லை என்று கூறியவுடனே ஆண்டவருடைய அடிமை என்று தன்னையே அர்ப்பணிக்கிறார். தன்னுடைய விருப்பம் ஒன்றாக இருந்தாலும் இறைவனுடைய திருவுளம் இது என்பதை ஏற்றுக்கொண்டவராக, தெரிந்து கொண்டவராக, தெளிந்தவராக தன்னை முழுமையாக அர்ப்பணித்ததினாலே அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இந்நாள் மட்டும் அவரை பேருடையாள் என நாம் அனைவருமே போற்றி புகழ்கிறோம். அதுதான் அன்னை மரியாவினுடைய மகத்துவம். ஏனென்றால் அவர் இறைவனுடைய திருவுளத்தை முழுமையாக தன்னுடைய வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலையிலும் கடைபிடித்து வந்தார். திருவுளத்தை அவர் நிறைவேற்றினார் என்பதிலே தான் மரியாவினுடைய மகிமையானது இருக்கின்றது. ஆகவே இந்த நாளில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இறைவனுடைய திருவுளம் நம் ஒவ்வொருவருக்கும் எப்படி கிடைக்கும் என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது மீண்டுமாக நற்செய்தி நமக்கு சொல்லுகின்றது. இறைவனுடைய திட்டம் இது என்றால் ஆண்டவர் அதை உங்களுக்கு உறுதிப்படுத்தி காட்டுவார். எவ்வாறு உறுதிப்படுத்துகின்றார்? மலடி என அழைக்கப்பட்ட உன்னுடைய உறவினர் எலிசபெத்து கருவுற்றிருக்கிறார். இது அவருக்கு ஆறாம் மாதம். உனக்கு நிகழ்வதை ஆண்டவர் ஏற்கனவே நிகழ்த்தி காட்டியிருக்கின்றார். முடியாதது என்று தெரிந்திருந்த அந்த உலகத்திலே ஆண்டவரால் முடியும் என்பதை அந்த கருவுற இர இயலாத அந்த எலிசபெத்துக்கு ஆண்டவர் கருவை ஏற்படுத்தி முதிர்ந்த வயதிலும் உன்னால் ஆண்டவருடைய சித்தமானால் பிள்ளைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை ஆண்டவர் அங்கே உறுதிப்படுத்துகின்றார். அதை உறுதிப்படுத்திய ஆண்டவர் சொல்லுகின்றார், அதிலிருந்து தெரிந்து கொள், இது இறைவன் திருவுள்ளம். அன்புமிக்கவர்களே, இவற்றையெல்லாம் பார்க்கின்ற பொழுது நமக்கு தெரிகின்றது, இறைவன் தன்னை வெளிப்படுத்துகின்ற பொழுது, தன்னுடைய வெளிப்பாடுகளை அவர் நமக்கு சொல்லுகின்ற பொழுது, இறைவனுடைய திருவுளத்தை அவர் பல்வேறு விதமாக நம்முடைய வாழ்க்கையிலே வெளிப்படுத்தி கொண்டு தான் இருக்கின்றார், உறுதிப்படுத்தி கொண்டு தான் இருக்கின்றார். ஆகவே இதை நாம் எவ்வாறு பெற முடியும்? அதற்கு ஒரே ஒரு வழி மட்டும்தான் இருக்கின்றது அன்புமிக்கவர்களே. இறைவனுடைய திருவுளத்தை நிறைவேற்ற தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நாம் ஜெபிக்க வேண்டும். சில மணி நேரம், சில மணி துளிகளை ஆண்டவர் முன்னாலே அமைதியாக நாம் செலவிட வேண்டும். ஆண்டவர் அந்த நேரத்திலே நமக்கு வெளிப்படுத்துவார். நான் மீண்டுமாக பார்க்கின்ற பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலே ஒன்று ஒன்பதிலே நாம் படிக்கின்ற பொழுது அங்கே சொல்லுகின்றார், உங்களை ஆண்டவர் நிலை நிறுத்துவார், துணையாய் நிற்பார், ஆழ்நிலையில் அவர் உங்களை ஆட்கொள்வார் என்கின்ற அர்த்தத்திலே தூய ஆவியானவர் வந்து உங்கள் மேல் நிழலிடும், அப்பொழுது நீங்கள் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்வீர்கள். அது எவ்வாறு நிகழும்? இறைவனுடைய திருவுளத்தை நாம் நிறைவேற்ற அதற்காக ஜெபிக்கின்ற பொழுது, ஜெபத்திலே ஆண்டவருடைய திருவுளத்தை நாம் தேடுகின்ற பொழுது ஆண்டவர் அதை உறுதிப்படுத்துவார் என்று நற்செய்தியின் வழியாக பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு சூழ்நிலையும் நாம் ஆண்டவருடைய திருவுளத்தை தேர்ந்து தெளிந்து அதை நாம் தேர்ந்து கொண்டோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சி, நிம்மதி, சமாதானம், உண்மையில நம்முடைய உறவுகள் மலரும், நம்முடைய வாழ்வு மிளிரும், நம்முடைய எதிர்காலமும் சிறப்பாக ஆசீர்வதிக்கப்பட்டதாக இருக்கும். ஆக நம்முடைய நாட்களிலே ஏதோ தானோ என்று நம்முடைய வாழ்க்கையை நாம் எடுத்து விடாமல் இறைவனோடு எவ்வாறு நாம் சில மணி நேரங்களிலே சில மணி துளிகளை ஒவ்வொரு நாளும் நம்முடைய குடும்பத்தில் இருந்தாலும் சரி, கோயிலில் இருந்தாலும் சரி, வேலையில் இருந்தாலும் சரி செய்கின்ற பொழுது இறைவன் தன்னுடைய திருவுளத்தை வெளிப்படுத்துவார், அதை உறுதிப்படுத்துவார். மரியாளுக்கு எவ்வாறு அதை ஆசீர்வாதமாக தந்தாரோ அதுபோல அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நமக்கும் ஆண்டவர் ஆசீர்வாதமாக தருவார். ஆகவே இந்த நாளிலே சிறப்பாக அன்னையினுடைய இந்த பெருவிழாவை நாம் கொண்டாடுகின்ற பொழுது இறைவனுடைய திருவுளம் எனக்கு என்ன என்று நாம் கேட்க வேண்டும்.
இறைவனுடைய திருவுளத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்று அதற்காக ஜெபிக்க வேண்டும். ஒவ்வொரு சூழ்நிலையிலும், அதை ஒரு கணவனை தேர்ந்தெடுப்பதாக இருக்கலாம், படிப்பை தேர்ந்தெடுப்பதாக இருக்கலாம், வேலையை தேர்ந்தெடுப்பதாக இருக்கலாம், உறவுகளை தேர்ந்தெடுப்பதாக இருக்கலாம். எல்லாவற்றிலும் இறைவனுடைய திட்டத்தை நாம் நிறைவேற்ற வேண்டும் என்றால், தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஜெபமானது நமக்கு தேவை என்பதை மரியாளுடைய வாழ்வு நமக்கு சொல்லுகின்றது. அந்த ஜெபத்திலே தான் ஆண்டவர் அவரை உறுதிப்படுத்துகின்றார். மரியே, அஞ்ச வேண்டாம், நீ கடவுளுடைய அருளை அடைந்துள்ளாய். அன்புமிக்கவர்களே, ஆண்டவர் நம்மை பார்த்தும் இதே வார்த்தைகளை சொல்ல காத்து கொண்டிருக்கிறார். ஆண்டவருடைய அருளை பெற்றவர்களாக நாம் வாழ வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இறைவனுடைய திருவுளத்தின்படி நாம் வாழ வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். மரியாளை நமக்கு ஒரு பாடமாக சுட்டி காட்டியிருக்கிறார். மரியாள் தேர்ந்தெடுத்து தன்னுடைய வாழ்க்கையை இறைவனுக்கு அர்ப்பணித்தது போல நம்முடைய வாழ்க்கையின் சூழ்நிலை, நம்முடைய குடும்பத்தை, நம்முடைய உறவுகளை, நம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரின் பாதத்திலே ஒப்படைப்போம். ஆண்டவரிடம் அவர்களை கொண்டு வருவோம். அவர்களுக்காக அவர்கள் முன்னால் நின்று ஜெபிப்போம். அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் பாதத்திலே கொண்டு வந்து சேர்த்து அவர்களுக்காக மன்றாடுவோம். எல்லாவற்றிலும் ஆண்டவர் நமக்கு சிறப்பான செய்தியை கண்டிப்பாக தருவார். ஆகவே மனம் போன விதத்திலே உலக போக்கிலே அனைத்தையும் முடிவு செய்து விடாமல் இறைவனுடைய திருவுளத்தை தெரிந்தவர்களாக இறைவனோடு இணைந்து அந்த முடிவை செய்கின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கை மலரும், நம்முடைய வாழ்க்கை செம்மையாக இருக்கும், ஆசீர்வாதமாக இருக்கும். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, தொடர்ந்து நம் ஒவ்வொருவருக்காக ஜெபிப்போம். நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் இறைவனுடைய திருவுளத்தின்படி நம்மை நடத்தவும், அதை தெரிந்து கொள்வதற்கும், அதை உறுதிப்படுத்தி அதன் வழி நம்மை நடத்தி செல்வதற்கும் ஆண்டவர் தாமே அருள் தர வேண்டும் என்ற வேளையிலே மரியாளையும் பார்த்து நாம் கேட்போம். தாயே, உம்முடைய பிள்ளைகளாகிய எங்களுக்கும் வழிகாட்டும். உம்மை போல நாங்களும் இறைவனின் திருவுளத்தை தேர்ந்து கொண்டு அந்த திருவுளத்தின்படி நடக்க எங்களுக்கு வழிகாட்டும், வழி நடத்தும், முன்னிருந்து எங்களை அரவணைத்து செல்லும் என்று அந்த அன்னையிடம் நம்மை ஒப்படைப்போம். ஆண்டவர் அன்னையின் வழியாக அனைத்து ஆசீர்வாதங்களையும் நமக்கு தருவார். ஆமென்.